சலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துகு அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே கடந்த சில வாரங்களுக்கு முன்னால் நேரலையில் பதில்கள் என்ற நிகழ்ச்சியில் எலிக்கறி சாப்பிடலாமா என்றொரு கேள்வி கேட்கப்பட்டது அந்த கேள்விக்கு பதிலளிக்கிற பொழுது அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் உண்ணக்கூடாத பிராணிகளை குறித்து பெயர் குறிப்பிட்டே நமக்கு தடை செய்திருக்கிறார்கள் எந்த பிராணிகள் விஷயத்தில் பெயர் குறிப்பிட்டு தடுக்கப்படவில்லையோ அவற்றிற்கு பொதுவான அளவுகோள்களை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் உதாரணமாக கீரி கிழிக்கிற நகங்களை உடைய பறவைகளாக இருந்தாலோ அல்லது கோரை பற்களை உடைய விலங்குகளாக இருந்தாலோ அவற்றை நாம் சாப்பிடக்கூடாது என்று பொதுவான ஒரு அளவுகோள்களை வழங்கியிருக்கிறார்கள் இந்த அளவுகோல்களுக்குள் எது அடங்குகிறதோ அவற்றை நாம் உண்ணக்கூடாது அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது ஹராம் எவற்றிற்கு எந்த உயிரினங்களுக்கு எந்த பறவைகளுக்கு எந்த விலங்குகளுக்கு வேட்டையாடுகிற நகமும் இல்லை கோரை பற்களும் இல்லை அது பெயர் குறிப்பிட்டு தடுக்கப்படவும் இல்லையோ அவற்றை நாம் உண்பது மார்க்கத்தில் நமக்கு ஹலால் அனுமதிக்கப்பட்டது என்று பொது விதியை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் எலியை நாம் ஆய்வு செய்து பார்த்தால் எலிக்கு கோரை பற்கள் இல்லை எலி பறவை வகையை சார்ந்ததும் இல்லை எலி வேட்டையாடுகிற நகங்களை கொண்ட பிராணியும் இல்லை எனவே நாம எலியை சாப்பிடுவது மார்க்கத்தில் ஹராம் இல்லை அப்படின்னு நாம பதில் சொல்லியிருந்தோம் இந்த பதில் சமூகத்தில் ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பிவிட்டது அதுல பல்வேறு வகையான வாத பிரதிவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது பிரதானமாக ஒரு வாதம் ஒன்று எடுத்து வைக்கப்பட்டது என்ன வாதம் இது ஹராம் என்று சொல்லக்கூடியவர்கள் சொன்னார்கள் குரானில் அல்லாஹ் ஐந்தாவது அத்தியாய மூன்றாவது வசனத்தில் தடுக்கப்பட்ட உணவுகளை பற்றி பிராணிகளை பற்றி சொல்லி கொண்டு வரும் பொழுது அனைத்தையும் சொல்லி முடித்துவிட்டு கடைசியிலே தாலிக்கும் பிஸ்கும் இவை உங்களுக்கு ஃபிஸ்காகும் தீங்காகும் குற்றமாகும் அப்படின்னு நல்லா முடிச்சிருக்கிறான் எனவே எந்தெந்த பிராணிகள் விஷயத்தில் பிஸ்க்கு என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதோ தீங்கு தரக்கூடியது என்று ஏதேனும் ஒரு பிராணிக்கு பெயர் சூட்டப்பட்டிருந்தால் அந்த பிராணிகளையும் நாம சாப்பிடக்கூடாது பிஸ்க்கு என்ற சொல் இடம்பெற்றால் நாம் அதை உண்ணக்கூடாது என்று அதற்கு ஒரு பதில் சொல்லப்பட்டது பிறகு நாம் அதற்கு நம்முடைய தரப்பிலிருந்து பதிலளிக்கிற அளிக்கிற நேரத்துல பிஸ்கு என்ற வார்த்தை இடம்பெற்றாலே அதை ஹராம் என்று நாம சொல்லக்கூடாது எளியை பொறுத்த வரைக்கும் அத ரசுசலே செலம் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க அதை சொல்லுகிற நேரத்தில் அது பிஸ்காக இருக்கிறது அது கேடு செய்யக்கூடிய தீங்கு தரக்கூடிய பிராணியாக இருக்கிறது என்று சொன்னார்கள் வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் அது என்ன அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பார்க்கணும் வெறுமன வார்த்தையை வச்சு மட்டும் முடிவெடுக்காம அந்த வார்த்தை என்ன பொருளில் பயன்படுத்தப்படுகிறது ஐந்தாவது அத்தியாயம் மூணாவது சனத்துல என்ன பொருள்ல பயன்படுத்தப்படுதுன்னா அது சாப்பிடுவதால் உங்களுக்கு கேடு உண்பதால் உடலுக்கு கேடு என்பதை பற்றி பேசுகிறது இந்த ஹதீஸில் எந்த அர்த்தத்தில் ஃபிஸ்க் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அது உயிரோடு இருப்பதால் உங்களுக்கு கேடு அது உங்களுடைய பொருட்களை சேதப்படுத்திடுங்கிற அந்த அர்த்தத்தில் தான் ரசூல் சல்லா அலிஸ்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க எனவே ரெண்டு பொருளும் ஒன்றல்ல இதை வைத்துக்கொண்டு நாம் அதை ஹராம் அந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு எலி வந்து ஹராம்னு சொல்லக்கூடாது என்று நாம் பதில் சொன்னோம் அது வெறுமனே சொல்லாமல் ஹதீஸ்ல இருந்து அதுக்கு ஒரு மேற்கோள் ஒரு ஒரு ஆதாரத்தை நம்ம காட்டணும் என்ன ஆதாரம் காட்டணும் ரசூல் சல்லா அலிஸ்லாம் சொன்னாங்க இரவு நேரத்தில் நீங்க தூங்குறதாக இருந்தா உங்க வீட்டுல இருக்கிற விளக்குகளை அணைச்சிட்டு நீங்க தூங்குங்க விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற நிலையில தூங்காதீங்க ஏன் அப்படின்னு கேட்டா எலி வந்து அந்த விளக்கு திரிய இழுத்து கொண்டு போய் அது வீட்டுல உள்ளவங்க எல்லாம் எரிச்சு போட்டுச்சுன்னு போட்டு கூற எரிஞ்சு போயிருந்தானே அப்ப வீட்டை எரிச்சு எனவே நீங்கள் நான் அந்த விளக்குகளை அணைச்சிட்டு எலி என்பது உடலுக்கு வாழ்விடங்களுக்கு நம்முடைய பொருட்களுக்கு சேதம் விளைவிக்கிறது என்கிற காரணத்தினால் அதை கொல்ல வேண்டும் என்று சுசலாலை சொல்லி இருக்கிறார்கள் மாறாக இது உண்பதை ஹராமாக்குகிற காரியம் அல்ல என்று நாம விளக்கம் கொடுத்தோம் பிஸ்கு தான் அந்த இடத்துல வர்ற பிஸ்க்கு வேற அர்த்தம் ஹதீஸ்ல கொல்லுங்கன்னு சொல்ற இடத்துல வந்த பிஸ்க்கு அதுக்கு வேற அர்த்தம் எனவே இதை சாப்பிடக் கூடாது என்று இதை வைத்துக் கொண்டு தடுக்க முடியாது இதை வைத்துக் கொண்டு ஹராம் என்று சொல்லக்கூடாது என்று நாம பதிலளிச்சோம் அதன் பிறகு மீண்டும் அதற்கு பதிலளிக்கிற பொழுது என்ன சொன்னாங்கன்னு கேட்டா நான் அந்த ரெண்டு அர்த்தம் இருக்கிறது இடத்துக்கு தகுந்த மாதிரிதான் பொருள் கொள்ளணும் அதுவெல்லாம் ஒரு ஒரு ஹதீஸ ஒரு புராணசரை வசனத்தை புரிந்து கொள்வதற்கான சரியான நடைமுறைகள் தான் ஆனாலும் இந்த பிஸ்கு என்று எலிக்கு பயன்படுத்தப்படுகிற சொல் இருக்குதுல்ல அது என்ன அர்த்தத்துல பயன்படுத்தப்பட்டதுன்னா ஹராம்கிற தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அதுக்கு சில ஆலோசனம் அவங்களுடைய காலத்திலேயே நமக்கு சில சான்றுகள் கிடைக்கிறது என்று சில அறிவிப்புகளை நமக்கு மேற்கோளாக எடுத்து காட்டுறாங்க இபுடு மாஜால வரக்கூடிய சில செய்திகள் என்ன செய்தி வருது அஹ் அதிசாரது எல்லாம் அவங்களை கேட்கப்படுது அது மாதிரி இபுமுறது எல்லாரும் அவங்க கூட சம்பந்தமா சொல்றாங்க இந்த செய்திகளை எல்லாம் மேற்கோள் காட்டுறாங்க அதுல என்ன வருது அப்படின்னு கேட்டா காகத்தை சாப்பிடலாமா காகம் சாப்பிடப்படுமா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கப்படுது அப்ப அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா சம்மா ஒரு சுழுதாய் செல்லா உலக செல்லும் அல்லாவுடைய தூதர் அதற்கு என்று பெயர் சூட்டிய பிறகு அது எப்படி சாப்பிடப்படும் அதை யாரு சாப்பிடுவா அதை சாப்பிட முடியாது அதை சொல்ல பிஸ்க்னு சொல்லிட்டாங்களே என்று இந்த செய்தியை மேற்கோள் காட்டி இப்போ இந்த பிஸ்க் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு யோசிச்சு பாருங்கன்னு கேட்கறாங்க கரெக்ட் இந்த வாதம் ஏற்புடைய வாதம் தான் இதை மறுப்பதற்கு இல்லை ஒரு ஒரு வாசகத்துக்கு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறதனால் அதற்கு ரெண்டு பொருள் இருந்தாலும் இந்த வார்த்தையை யார் பயன்படுத்துகிறார்கள் எந்த சமூகத்தில் பயன்படுத்துகிறார்கள் அந்த சமூகம் இந்த வார்த்தையை எப்படி கொள்கிறது என்பதை வைத்து தான் அர்த்தம் கொள்ள வேண்டுமே தவிர வெறுமனே வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது என்பதை வைத்துக் கொண்டு நம்மளாக அந்த இடத்துக்கு வேறொரு அர்த்தத்தை விட முடியாது அப்படின்னா தப்பான அர்த்தமா போயிடும் அந்த வகையில இந்த செய்தியை நாம யோசிச்சு பார்த்தா என்ற சொல்லு ஹதீஸ்ல என்ன அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா உண்ணக்கூடாதது அது வந்து கெட்டது அது தூய்மையற்றது என்ற அர்த்தத்தில் தான் இந்த வார்த்தையை நரிசலவ ஆலேசனம் பயன்படுத்தி இருக்கிறாங்கன்றத இந்த ஆயிஷா நாயுடைய செய்தி இபுனுமரல் இல்லாதவங்களுடைய செய்தி அதுல இருந்து நாம அறிந்து கொள்கிறோம் இது சரியான விளக்கம் தான் இப்போ நம்ம தமிழ் மொழியிலே எடுத்துக்கொள்வோமே இப்போ உதாரணத்துக்கு சில பொருட்களுக்கு ரெண்டு அர்த்தம் கூட்டம்னு இருக்கு கூட்டம்னு சொன்னா தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளிலையும் பரவலா எப்படி புரிஞ்சுக்குவாங்க நிறைய மக்கள் கூடி இருக்கிற ஒரு கூட்டம் அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க கூட்டம்ங்கிறத அந்த அர்த்தத்துல தான் புரிஞ்சுக்குவாங்க அதே தென் ஒரு ஊர்ல கூட்டம் அப்படிங்கிற சொல்ல என்ன அர்த்தத்துல பயன்படுத்துவாங்கன்னா இந்த சின்ன பிள்ளைங்க சேட்டை பண்றாங்க பாருங்க அந்த அர்த்தத்துக்கு பயன்படுத்துவாங்க வீட்டுல பிள்ளைங்க கொஞ்சம் கடுமையா ஓடி ஆடி விளாண்டுச்சு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன கூட்டம் பாம்பாங்க அப்ப என்ன கூட்டம் என்பது நிறைய பேர் கூடி இருக்கிறாரு என்ற அர்த்தத்தில் அவங்க பயன்படுத்தல இந்த பையன் கடுமையா சேட்டை பண்றான் அப்படிங்கிற அர்த்தத்துல பயன்படுத்துறாங்க இப்போ கூட்டம் என்ற வார்த்தைக்கு நம்ம எப்படி மொழிபெயர்க்கிறது அந்த குறிப்பிட்ட ஊரில் அந்த எந்த எந்த அர்த்தத்தில் பயன்படுத்துகிறார்கள் என்பதை பார்த்துத்தான் இது மக்கள் கூடுகிற கூட்டத்தை சொல்லுகிறதா அல்லது பிள்ளைகள் செய்கிற சேட்டைகளை குறிக்கிறதா என்று பயன்படுத்திய பாசிக்கு பிஸ்கு என்ற சொல்லுக்கான அர்த்தத்தை ரெண்டு பொருள் இருந்தாலும் அந்த சமூகம் எந்த பொருளில் விளங்கி கொண்டதோ அந்த பொருளில் தான் நாமும் விளங்க வேண்டும் அதுதான் சரியான விளக்கமாக இருக்க முடியும் அந்த வகையில காலத்தில் அது உண்ணத்தகாதது என்ற அர்த்தத்தில் புரிந்திருக்கிறார்கள் என்ற விளக்கம் ஏற்புடைய விளக்கம் எனவே அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே நாம் சொன்ன அந்த விளக்கத்தை மார்க்க தீர்ப்பை வாபஸ் பெற்றுக் கொள்கிறோம் எலி என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது என்று சொல்லுகிறதும் அது அனுமதிக்கப்பட்டது இல்லை அது ஹலால் இல்லை ஹராமானது தான் ஹராம் என்ற அர்த்தத்தில் தான் ரசுசரதாலேசனம் அதை பயன்படுத்தி இருக்கிறாங்க என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது எனவே மார்க்கத்தில் எலி ஹலால் இல்லை எலி ஹராமானது தான் இந்த ஏற்கனவே சொன்ன விஷயத்தை வாபஸ் பெற்றுக் இதுல கூடுதலாக இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா இந்த விஷயத்தை மக்களுக்கு ஆரம்பத்தில் சேர்த்தீங்க அதே போல வாபஸ் பெற்று விட்ட இந்த விஷயத்தையும் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துருங்க ஏன்னா அதை தெரிந்து கொண்ட மக்கள் தெரியாமல் போனால் நாளைக்கு மார்க்க ரீதியான விஷயங்கள்ல சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அதற்கடுத்து இந்த விளக்கத்தை சொல்லி அந்த உண்மையை சரியானதை விளங்கிக் கொள்வதற்கு உதவி செய்த சகோதரர்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன் அல்ல அவர்களுக்கு அருள் புரியட்டும் அதற்கடுத்து இந்த விவகாரம் குறித்து மேலும் சில விவரங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் பொதுவாகவே மார்க்க விஷயத்தில் ஒன்றை ஹலால் ஹராம் ஆகுமானது தடுக்கப்பட்டது செய்யலாம் செய்யக்கூடாது என்று எதை சொல்வதாக இருந்தாலும் மார்க்கு ஆதாரங்கள் அடிப்படையில் நாம் பேச வேண்டும் தீர்மானிக்க வேண்டும் விவாதிக்க வேண்டும் அது அல்லாமல் நம்முடைய பழக்கத்திலே இருக்கிற ஒரு காரியத்தை வைத்துக் கொண்டோ அது நீண்ட காலமாக நடைமுறையில் இருக்கிறது என்பதை வைத்துக்கொண்டோ அல்லது நாம் சார்ந்திருக்கிற ஜமாத்திலே ஒரு முடிவு அறிவிக்கப்படுகிறது என்பதை வைத்துக்கொண்டோ அல்லது நாம் மதிக்கக்கூடிய அறிஞர் ஒரு கருத்தை சொல்கிறார் என்பதை வைத்துக்கொண்டோ ஒன்றை ஹலால் என்றும் ஒன்றை ஹராம் என்றும் நாம் முடிவுக்கு வந்துவிடக்கூடாது அதனாலே மறுமையில் நம்முடைய வாழ்வை பாழாக்கிவிடும் என்றால் நபிசலதா உழைவு செல்லம் அவர்களுக்கு விஷயத்திலேயே அல்லாஹ் இதை கண்டிக்கிறான் தேன் சாப்பிடுவதை அல்லாஹ் ஹலால் ஆக்கி இருக்கிறான் நபி அவர்கள் அதை தமக்கு ஹராமாக்கி கொள்கிறார்கள் ஒரு தடவை அப்ப அல்லாஹ் என்ன பண்ணா யா ஐயுகன் நபி லிமத்து நபியே உங்களுக்கு அல்லாஹ் ஹலால் ஆக்குறது நீங்க எப்படி ஹராமாக்குவீங்க அப்ப இந்த ஹலால் ஹராம் விஷயத்துல அல்லாஹ் தெளிவான சான்றுகளை வைத்து தான் முடிவுக்கு வரணுமே தவிர அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு முடிவுக்கு வந்துவிடக் கூடாது அது ஒரு பெரிய இழப்பை நமக்கு ஏற்படுத்தி விடும் அதிலும் கூட இன்னும் சொல்வதாக இருந்தால் பார்க்க ஆதாரங்கள் அடிப்படையில் தான் ஆதாரங்கள் முன் முன்வைக்கிறாங்கன்னா அந்த ஆதாரங்களை கூட சிந்திச்சு தான் நம்ம முடிவு எடுக்கணும் அவங்க சிந்திச்சு சொல்லலாம் சிந்திக்காம சொல்லலாம் எப்படி வேணாலும் இருக்கட்டும் அவங்க சொல்வது நீங்கள் ஏற்று நடப்பதாக இருந்தால் நீங்கள் மக்கள் மத்தியிலே பரப்புவதாக இருந்தால் நீங்க அதை உங்களுடைய அறிவுக்கு உட்பட்டு சிந்திச்சு சரி என்று எதை காண்கிறீர்களோ அதை நீங்க மக்களுக்கு சொல்லுங்க ஏன்னா அல்லாஹ் குரான்ல சொல்றான் வைதா துக்கிரூபி ஆயா திரப்பிகிம் லம் எஹ்ரூ அலைஹா சும்மம் அம்யானா அல்லாவுடைய அடியார்கள் அவர்களிடத்தில் அல்லாவுடைய நிறைவூட்டப்பட்டாலும் கூட குருடர்களாகவோ செவிடர்களாகவோ விடமாட்டார்கள் அர்த்தத்துல அல்ல சொல்லி காட்டுறோம் ஆனா இப்ப நீங்க பாருங்க இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல பல்வேறு வகையான வாதங்களும் வாத பிரதிவாதங்களும் ஓடிச்ச சில பேர் நல்லெண்ணத்துல சில பேர் அறியாமையில பல விதங்கள்ல பதில் சொல்லி இருக்கலாம் ஆனால் பல மக்கள் சொன்ன பதில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம நடைமுறையில் இருக்கிறத மாத்தி சொல்லிட்டான்ங்கிற கோபத்திலையும் அல்லது மாற்று இயக்கத்தவனாக இருக்கிறான் என்ற வே வேகத்திலையும் வெறுப்பிலையும் நமக்கு எதிராகவனாக இருக்கிறான் என்ற எண்ணத்திலையும் அப்படி அந்த நோக்கத்தில் பல வாதங்களை முன் வச்சாங்க வச்ச வாதங்கள் பெரும்பாலும் ஏற்புடைய வாதங்களை யாருமே வைக்கல ஹதீஸ்ல இருந்து வைக்கிறோம்னு சொன்னாங்க சிந்திச்சு பார்த்தா ஹதீஸ்ல இருந்து ஆதாரமே இல்லை ஹதீஸ்ல சொல்லுவா வந்து எளிய கொள்ள சொல்லிட்டாங்க அதனால் நம்ம சாப்பிட நாங்கள் கொள்ள சொன்னா என் சாப்பிட கூடாதுன்னு அதுல இருந்து எப்படி இந்த சட்டத்தை எடுத்தீங்கன்ற கேள்விக்கு அவங்கள்ட்ட பதில் இல்லை நெய்யில கொழுந்தா தூரத்துக்கு தூக்கி சொல்லி சொன்னாங்க சரி ஓகே தூர போட்டுருந்தோம் அதனால இது ஹராமாகுமா இது என்ன நெய்யை எலிக்கு மட்டும் சொல்லப்பட்டதா இது எல்லா பொருட்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் உள்ளதான ஒரு புறா இருந்துருச்சு என்ன சொல்லுவோம் தூக்கி தூரம் போட்டுட்டு மத்த சொல்லுவோம்ல அப்படி சொல்லப்பட்டது தானே இதை வைத்துக்கொண்டு ஹராமனு சொன்னாங்க எப்படி அதை ஹராமனு சொல்றது என்பது குறித்து பலரும் சிந்தனையை எடுத்துக்கொள்ளவே இல்லை அதே மாதிரி இனிதா பேர் என்ன சொன்னாங்க கோரைப்பல் இருக்குது இருக்குதுன்னா எப்படி இருக்குது ஒவ்வொரு உலகத்தில எல்லாம் எல்லாருமே ஒத்துக்கிறோம் அதுக்கு பல்லு இல்ல வாயத்தொடர்ந்து பார்த்தா கோரப்பல்லு தெரியல ஆனா இந்த பல்லு இருக்குல்ல அதனால் கோரப்பல்லுன்னா பல்லு இருந்தால் அதுக்கு பெரிய எல்லா பல்லுமே கோரப்பல்ல கடவா பல்லு இருக்குது முன்பல் இருக்குது வெட்டும் பல்லு இருக்குது அதுல ஒரு வகையான கோரை கோரைப்பல்லு அது குறித்தும் தெளிவில்லாத முறையில் ஏதோ பதில் சொல்லணும் என்பதற்காக வேண்டிய கோரப்பல் சொன்னாங்க இல்ல அது வந்து அசுத்தமான வாழ் இடத்துல வாழ்கிறது அதனால அதை சாப்பிடக்கூடாது அதனால நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சுத்தமான வாரிடத்துல வாழ்ந்தால் சாப்பிடலாம் நீங்க தீர்ப்பு சொல்லுவீங்களா அல்லது அசுத்தத்தை சாப்பிடுகிறது என்பதற்காக வேண்டி ஒரு கோழியை சாப்பிடக்கூடாது ஹராம் ஏன்னா கோழியும் அசுத்தம் சாப்பிடுது அப்படி நம்ம சொல்லுவோமா அப்ப ஹலால் ஹராம இப்படியாக வைத்து எல்லாம் வைத்தா முடிவு எடுப்பது ஆதாரங்கள் குரான் ஹதீஸ் சான்றுகள் அதற்குள்ளே அதற்கான பதில் இன்னும் சில பேர் சயின்ஸ் அறிவியல் அப்படின்னாங்க அறிவியல் அது சாப்பிட்டால் கேடு சாப்பிட்டா கேடுன்னு சொல்ற மேட்ரு மேட்டரே இல்லை இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது மார்க்கத்தில் ஹலால் மார்க்கத்தில் ஹராம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது அப்படின்னா மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதுன்னு சொல்றதா இருந்தால் அல்லா அரசும் சொன்னதை காட்டி தான் சொல்லணும் அது அல்லாமல் நீங்கள் அறிவியலில் சொன்னாங்க வச்சாங்க அப்படின்னா சரி அறிவியலில் இன்னும் பல பட்டியலை நான் போடுறேன் மனிதர்களுக்கு கேடு வரக்கூடிய பட்டியல்னு சொல்லிவிட்டு அதையெல்லாம் ஹராம்னு நீங்கள் சொல்லுவீங்களா மைதா மாவு சாப்பிட்றது ஹராம்னு சொல்லிவிட்டு பக்கம் பக்கமாக நம்ம பத்திரிகைகளில் நம்மளே எழுதணும் அதை நம்ம ஹராமில் தீர்ப்பளிப்புமா தீர்ப்பளிக்க இயலாது இன்னும் சயின்ஸ் அடிப்படையில் சில பொருட்களை சாப்பிடுங்க கொஞ்சமா சாப்பிட்டா நல்லதுங்கிறாங்க அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதா இருக்குது நீங்க அதை ஹலால் சொல்லிடுவீங்களா சயின்ஸை வைத்துக்கொண்டு ஹலால் ஹராம தீர்மானிக்க கூடாது மார்க்க ஆதாரத்தை முன்வைத்து விட்டு அதற்கு பிறகு கூடுதல் தகவலுக்காக மக்களுடைய மன உறுதிக்காக மாற்றார்கள் புரிந்து கொள்வதற்காக நீங்க ஆதார துணை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாமே தவிர முதன்மையான ஆதாரமாக நீங்க சயின்ஸை கொண்டு வரவே முடியாது ஆகையினால இந்த வாதங்களையெல்லாம் வைக்காதீங்க உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்து முடிவு எடுக்காதீங்க மார்க் அடிப்படையில் உள்ளதா இப்ப இப்ப இந்த விஷயமே இருக்கிறது இப்ப சொல்லப்பட்ட இந்த பதிலே சொல்லி இருந்தா அவசியிருப்போமே எங்களுக்கு எந்த இருக்கு பிரச்சனை நமக்கு மார்க் அடிப்படையில் சரியான மார்க்கம் போய் சேரணுங்கிறத நம்முடைய எண்ணம் தவறாக இருந்தால் சுட்டி காட்டி திருத்துக்கொள்ள போகிறோம் இன்னும் சில பேர் என்னன்னா கேலி என்ன கிண்டல் என்ன கேட்க முடியாத சகிக்க முடியாத வார்த்தைகளை என்ன உள்ள அறுத்து கிழிச்சாங்க ஒரு ஜமாத்த விட்டு போயிட்டாரு அப்படி அதனால இப்படி நாசமா போயிட்டாரு தவுஜமா இருந்து வெளியே வந்ததுனால மூல குழம்பு போய் பத்துவா கொடுத்தாருந்தாங்க இன்னைக்கு அவங்க வீட்டில் எலிக்கறி சூப்பாம எலிக்கரியில சிக்ஸ்டிஃபை பண்ணி வச்சு என்னெல்லாமோ சொல்வதற்கு வாய்ப்பு சுக்கிற வார்த்தைகளையெல்லாம் கூட சேர்த்து மாற்றி இந்த விஷயத்தில் அப்படியே பரப்பி விட்டாங்க என்ன சொல்ல வர்றீங்க இப்போ சில பேர் எச்சரிக்கைகளெல்லாம் கடுமையாக முன் வச்சாங்க கடுமையான எச்சரிக்கிறோம் வைக்கிறோம் இப்படியெல்லாம் கூட வச்சாங்க அந்த சகோதரர்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன் நீங்க மார்க்கு அடிப்படையில் ஆதாரத்தோடு முன்வையுங்கள் அது கோபமாக முன்வையுங்கள் அன்பாக முன்வையுங்கள் எப்படி வேணாலும் முன்வைங்க மார்க்க அடிப்படையில் ஆதாரத்தை எடுத்து நீங்க வைத்தால் அல்லாவுடைய தூதர் சொல்லிட்டாங்க அல்லது அல்லாஹ் சொல்லிட்டாங்க சான்றுகளை முன் வச்சா தலைமையில தூக்கி வச்சு ஏத்துக்கிறோம் அதை நீங்க திட்டுனாலும் சரி ஏசினாலும் சரி அதை எனக்கு எதிராக நீங்க பயன்படுத்தி கொண்டாலும் சரி அதை பத்தி கவலை இல்லை நீங்க வச்ச சான்று கரெக்ட் நான் ஏத்துக்கிறதுக்கு நாங்க தயார் அதனால இதை கண்டெல்லாம் பேசாம இருந்துருவோம் வாய்ப்பு நீங்க நினைக்காதீங்க ஆதாரத்தை முன்வைங்க அந்த நிமிஷமே வாய்ப்பு ஆமன்னா செல்லம்னா சமகனா தகனா செவியுற்றம் கட்டுப்பட்டோம் யாருக்கு உங்களுக்கு இல்ல ஊர் உலகத்துக்கு இல்லை மொத்த உலகமும் சேர்ந்து சொன்னாலும் சரி இது தப்புன்னு இது அடிப்படையில் நமக்கு பட்டுச்சுன்னா அதில் தான் நிற்போம் எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிட்டே இருங்க என்ன என்ன செய்வீங்க இந்த மாதிரியான வழிமுறைகளை விட்டுட்டு மார்க்கு அடிப்படையில் இந்த விவாதங்களை தொடரும் இப்போ இப்போ கடைசியாக பேசப்பட்டுச்சே பிஸ்க்குங்கிற வார்த்தையை வச்சு பேசணும் நாய் இப்படி சொன்னாங்க அதை நான் தப்பா சொல்லுவேன் நீங்கள் சரியா சொல்லுங்கள் அது நீங்கள் ஒரு இடத்துல தப்பா சொல்லலாம் அதை நான் உங்களுக்கு சுட்டி காட்டலாம் அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் திருத்தி கொள்வோம் எல்லாருமே மறுமை வாழ்க்கைக்காகத்தான் மறுமை வெற்றிக்காகத்தான் மறுமையில வெற்றி அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தை நம்ம உள்ளத்துல பரிசுத்தமா வச்சுக்கிட்டோம்னா இதுல இதுல கேவலமும் இல்லை இழப்பும் இல்லை தப்பா தப்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் தன்னை காட்ட நினைச்சா தான் கேவலம் இருக்கு நம்ம அப்படி சொல்லலையே மனுஷன் தானே தப்பு செய்யத்தானே செய்வோம் நம்முடைய சிந்தனைகள் ஆய்வுகளை தவறு வரத்தானே செய்யும் அதை நம்ம திருத்தி கொள்வோம் சரியான மார்க்கத்தை மக்கள் மத்தியில கொண்டு போவோம் ஆய்வின் அடிப்படையில் எதையும் நம்ம முடிவெடுப்போம் இப்ப சொன்ன இதுக்கு இதுக்கு பிறகு இது மாதிரியான விஷயங்கள் வராதுன்னு சொல்ல முடியாது இதுக்கு பிறகு இது மாதிரி எடுத்தே அவங்கள நான் சொல்லலாம் அப்பவும் இது மாதிரி நீங்க மார்க் அடிப்படையில் முன்வைங்க ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு சமுதாயமாக அமையும் அல்லாஹ் ரூபுல்லா அப்படி அல்லாஹ் எதை ஹலால் ஆக்கினானோ அதை ஹலால் என்றும் அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை ஹராம் என்றும் விலகிக் கொள்கிற மக்களாக என் மனைவரையும் அல்லாஹ் அருபுல்லாலாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி பரகாத்து